அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பு மட்டும் தனியாக எரியுது, ஆள் யாரையும் காணும். இப்போ பாருங்கள், நம்ம லைனில் நிறையா பேர் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் கொண்டாடுறாங்க. அதில் நாங்களும் ஒண்டி. பொங்கல்னாலே கரும்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், கரும்பு வாங்கி தூக்கிட்டு வராங்க எல்லாம். ஹாய், போடா அந்த பக்கம். செல்ஃபி எடுப்போமா நம்ம?
அழகா மானையும் வீடியோ எடு, பானையும் வீடியோ எடு.
ம் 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 ம். பாருங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டான் சாப்பிட்றதுக்கு. இவனை என்ன பண்ணுறேன்னு தெரியல. பொங்கல் வாழ்த்துக்கள் பெருமா.
பொங்கல் வாழ்த்துகள்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ம்.
இப்படி கீழே பார்த்துட்டு இருந்தா எப்படி முகம் தெரியும்? அத்தா வணக்கம், ஹாப்பி பொங்கல். காற்று ரொம்ப வேகமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அதிகமாக வெளியில தான் எரியுது, உள்ளே எரிய மாட்டுது. இவங்க தான் ஓனரு. பொங்கல் பொங்கி வந்துடுச்சு. இந்த வீட்டுக்கு ஓனரு, எனக்கும் இவங்க தான் ஓனர். யாழ் நீட்டை கொடுத்து கிண்ட சொல்ல. யாழ் ஓடியா, கிண்ட ஓடியா.
நெருப்பா இருக்கு. கை உனக்கு கொட்ட சொன்னதுதான் தப்பு.
யாழினி, மணி அடிக்க சொன்னா ஏன் மண்டையாடுற? எடுக்கிறியா? எடுத்துட்டு தான் இருக்கியா?
ஆமா.
சரி நீ எடு, நான் அப்புறமா வாய்ஸ் கொடுத்துக்கிறேன்.
போறோம். ம், வாரத்துக்கு நிற்போம்.